SJ சூர்யாவை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஒரு ஆடம்பரமான வசதி வாழ்க்கையை வாழ்ந்தாலும் ஒரு நடுத்தர வர்க்கர மாதிரிவாதியான அந்த தன்மையை தான் வெளிப்படையாக காட்டிக்குவார். அவர் உண்மையாலும் ஒரு சாதாரண ஒரு மனிதராக தான் தன்னை எப்பவுமே காட்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் வாலி படத்தில் வந்து ஒரு பேரகான் செப்பல், ஒரு கிழிஞ்ச செப்பலை நான் போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கும்போது டைரக்டராக, ஏன்னா அது என்னுடைய முதல் படம், என் கையில் காசு இல்லை, அதை பார்த்துட்டு அஜித்குமார் அவர்கள் எனக்கு ஒரு புது பேரகான் செப்பல் வாங்கி தந்தார். அது எனக்கு ரொம்ப பெரிய பரிசாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கடந்த கால பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கடந்த காலங்களில் நான் என்னென்ன வேலை செஞ்சேன், அந்த வேலையை செஞ்சதை நான் சொல்கிறதுக்கு கூச்சப்படவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நான் ஹோட்டலில் ஒரு சர்வர் வேலை செஞ்சுருக்கிறேன், பில் போடுவேன், டேபிள் துடைப்பேன். டேபிள் துடைக்கும் போது எனக்கு கூட படித்த பசங்க எல்லாம் கஸ்டமராக வருவாங்க, என் கூட படித்தவங்கெல்லாம். அதுக்காக நான் கூச்சமெல்லாம் பட மாட்டேன். ஏன்னா அதுக்கு எனக்கு ஒரு காசு கொடுக்குறாங்க, அந்த வேலையை நான் ஆத்மார்த்தமாக உண்மையாக செய்கிறேன். அது ஒரு வேலை, கூச்சப்படுறதுக்கு இதில் என்ன இருக்குது? வேலைன்னு வந்துட்டால் நான் மேலே நீ கீழே, நான் கீழே நான் மேலே அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். எந்த வேலையும் பெருசும் கிடையாது, குறைசும் சிறுசும் கிடையாது, எல்லாமே ஒரு வேலை தான். வேலையில் சம்பளம் மட்டும்தான் வித்தியாசமாக இருக்குது. ஸோ எனக்கு அதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அதுக்குண்டான கிரெடிட் எனக்கு கிடைக்குது. நீங்கள் இப்போ கூட ஒரு வேலையை சொல்லி க்ளீன் பண்ண சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக சம்பளம் கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை நான் செய்வேன், அதை உண்மையாகவும் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கருத்தை சொல்லிக்கிறாரு. பணம் வந்து நல்ல ஒரு விஷயத்தில் வந்தால் அது லட்சுமி, பணம் பணம் இல்லை, அது ஒரு லட்சுமி. கெட்ட விஷயங்களை சம்பாதிக்கிறதை விட உண்மையாக நேர்மையாக அது எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சு அது சம்பாதிச்சா அது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத வந்து தன்னுடைய உழைப்பிற்கு ஒரு ஊதியம் வருது அப்படிங்கிறத வந்து SJ சூர்யா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நடிகராக மட்டும் இல்லாமல் வில்லனாகவும் கலக்கி வரும் SJ சூர்யாவுடைய இந்த வெளிப்படையான பேச்சு ரசிகர்களை தாண்டி மக்கள் மத்தியிலும் ஒரு உணர்வுபூர்வமான பேச்சாக இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்க கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாய்.